Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான், PKL 13 தான். என்ன புதுசா என்ன சொல்ல போகிற புதுசா அப்படிங்கிறீங்களா? NYP new young player ஒருத்தர் எடுத்துட்டாங்களே, அவரை பற்றி பேசுகிறேன்னு அப்படி ரைட். நிறைய ஃபேன்ஸு நேயர்கள் நீங்கள் தான் போட்டீங்க, சார் சுதில் தர்ஷன் ஒருத்தர் எடுத்திருக்காங்க தமிழ் தலைவாஸ், யார் என்ன ஏது கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சொல்லுங்கன்னு. உங்களுக்காக நான் அலசி ஆராய்ஞ்சி சில இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு வந்திருக்கேன். NYP இப்போது சைன் பண்ணியிருக்காங்க தமிழ் தலைவாஸ். ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் 365 நாள் NYP தேடிட்டே இருப்பார் அவர். மன்பிரீத் சிங், ஓ துசிகி கித்தே அவர் தான். அதே மாதிரி NYP அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க தமிழ் தலைவாஸ். இவர் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு கேட்பீங்க. 51st junior national championship நடந்தது ஜனவரி 15லேருந்து ஜனவரி 18, 10 நாள் முன்னாடி முடிஞ்சுது. அதில் ஃபைனலில் இந்த பயோலாண்டு டீம் ஜெயிச்சிட்டாங்க. சாய் சென்னை. Who Suthil Darshan, right raider இவர். இந்த 51st junior national championship சொன்னல, அது கோல்டு மெடலிஸ்ட் அவர். ஆமாம், ஃபைனலில் விளையாண்டாங்க அவங்க, யூபி கிட்ட ஜெயிச்சிட்டாங்க. விஜயவாடாவில் நடந்தது அது, ஆந்திர பிரதேஷில். அண்ட் ஆல் இண்டியா சாய் கபடி டீமுக்கு விளையாடுறவர் அவர். அதில் சென்னை SAI Chennai அதுக்காக விளையாண்டார். பிரமாதமான பிளேயரு. ஹைலைட்லாம் தேடி போட்டு பார்த்தேன். யூபிக்கு எதிராக ஃபைனல் விளையாண்டதாகட்டும், செமிஃபைனல் இவங்க ஹரியானாட்ட ஜெயிச்சாங்க. ஹரியானாட்ட ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அதே மாதிரி யூபி வந்து கோவாட்ட ஜெயிச்சுட்டு வந்தது செமிஃபைனலில். ஸோ ஃபைனல் I versus UP, அதில் இவர் ரைடராக இருந்தார், ரைட் ரைடர். அது மட்டும் இல்லை, டிஃபென்ஸ்லேயே நிறையா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். செயின் டேக்கல்ல அணைச்சி கொண்டு போகிறதாகட்டும், இவர் ரைடு எடுக்க போகும்போதெல்லாமே இன்னும் நிறைய சுறுசுறுப்பாக இருந்த மாதிரி இருந்தது அந்த ஹோல் என்வாயர்மெண்ட்டை. ஒரு ஜம்ப் ஒன்று பண்ணுறாரு பாருங்க, ஸ்டன் ஆகிட்டேன் நான், அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஆமாம், பவன் ஷெராவத் மாதிரி ஒரு ஜம்ப்பு பிரமாதமாக இருந்தது. அந்த 4 பேர் இருக்கும்போது இவர் அமைச்சிடுறாங்க. பெஸ்ட்டு. 4 பேர் இருக்க டிஃபென்ஸில் போய் 2 பேர் அவுட் பண்ணிட்டு வந்துடுறாரு. ரீசெண்டாக வேல்ஸ் யூனிவர்சிட்டி கூட போட்டிருந்தாங்க, pride of Vels university. First year BA economics and gold மெடலிஸ்ட்னா சாதாரண விஷயமா? அதுவும் ஜூனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப் எல்லாருமே அவரை நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நல்ல வேலை சீக்கிரமாக போய் தமிழ் தலைவர் சைன் பண்ணிட்டாங்க. பாப்போம், NYP தான் எல்லாருமே வந்தது. ஒரு காலத்தில் இவர் எல்லாமே NYP வந்தவர் தானே, பிரதீப் நர்வால், பவன் ஷெராவத்லாம். ஸோ சுதில் தர்ஷன், உங்களை மாதிரி நானும் அவரோட வெயிட் பண்ணுறேன். இவர் ஊருக்கு கொஞ்சம் தேடி பார்த்தேன், பூதலூர், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. I think அவர் அந்த ஊர் தான் நினைக்கிறேன், பூதலூர். 17 கிலோமீட்டர் தஞ்சாவூர்லேருந்து அந்த ஊர் இருக்குது. கல்லணை அந்த டேம்லாம் இருக்குது அங்கே தான். வெண்ணாறு ரிவர் போகிறதாகட்டும், அந்த ஊர் தான் தேடி பார்த்துட்டு அப்படி தான் தெரிஞ்சது. உங்களுக்கு ஏதாவது இவரை பற்றி இன்னும் தெரியுமா, வேற என்ன தெரியும்னு சொல்லுங்கள். செயின் டேக்கிள் அப்போ டிஃபென்ஸ்லேயும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தார். ரைட் ரைடர் தான், ரைட்டில் தான் போய் ரைடர் தான். அவங்களே பயப்படுறாங்க யூபி பிளேயரே இவர் பார்க்க. இவர் வரும்போதெல்லாம் அவங்களே கொஞ்சம் உஷாராக இருந்தாங்க. ஒரு வாட்டி கூட ஒரு அவுட் ஆகல அவங்ககிட்ட. அப்படியே எகிரி குதிக்கிறதாகட்டும், தப்பிக்கிறதாகட்டும், வலிக்கிட்டு வர்றதாகட்டும். நான் எப்போதுமே சொல்கிறது வந்து ஆற்றுலெல்லாம் குளிச்சு சொருவல், இன்னும் டைவ் அடிக்கிறது, பெல்ட் அடிக்கிறது நல்லா பண்ணியிருக்கேன் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் சின்ன வயசில். இப்போ இல்லை, அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு அந்த தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஆகட்டும், நம்ம தமிழ்நாட்டிலேயே கபடி கைப்பிடியே தமிழ்நாட்டிலேருந்து வந்தது தானே. ஸோ அதனால் அவர் அங்கே மேட்டில் ரொம்ப ஈஸியாக பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தார் அவர். இப்போ தானே எங்கே போக போக இன்னும் PKL நிறைய விளையாடணும். யார் கோச் வர போகிறா தெரியல. அண்ட் அப்வியஸ்லி சாகர்லாம் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சாகர் ஒரு கப்பு தூக்கிட்டு நின்னார், தமிழ் தலைவர் ஜெயிச்சாங்க. அந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன்.
அது இல்லாமல் நம்ம கேர்ள்ஸில் தமிழ்நாடு கேர்ள்ஸ் கார்த்திகா அண்ட் சுஜி இவங்கெல்லாம் விளாட்றாங்க. இப்போ ராஜஸ்தான் கூட மேட்ச் நடந்துட்டு இருக்கு, நாக் அவுட் மேட்ச். அது என்ன எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். நான் ஆல்ரெடி ஒரு மேட்ச், ரெண்டு மேட்ச் போட்டோம். பஞ்சாப் எதிராக தோத்தாங்க. அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எண்டு கார்டில் வைக்கிறேன். பிடிக்குது இல்லை எனக்கு பார்த்து அந்த கபடியை சப்போர்ட் பண்ணுங்க. 2 நாள் மட்டும் உத்தரகாண்ட்ட ஜெயிச்சாங்க நம்ம தமிழ்நாடு கேர்ள்ஸ். அந்த வீடியோவும் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா, பிடிக்கலாம் டிஸ்லைக் கூட பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எதுக்கு பக்கத்தில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்ம போய் வந்துட்டார்ல இப்போ சுதில் தர்ஷன். எடுத்த உடனே பிளேயிங் செவனில் இருக்க மாட்டார் சார், ஸ்டார்டிங் செவனில் இருக்க மாட்டேன்னு நினைக்காதீங்க. டீம் உள்ள வரதே பெரிய விஷயம். இப்போ பாருங்கள், எவ்வளோ கோச்சிங், யார் கோச்சிங் வந்தாலும் விளையாடும் போது அந்த என்வாயர்மெண்ட்டு, அந்த அட்மாஸ்பியரு, பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் விளையாடுற அர்ஜுன் தேஷ்வால் ஆகட்டும், நிதின் தன்கர், அயன் லோச்சார், அஜித் சௌஹான், தேவாங் தலால், நம்ம நரேந்திர கண்டோலா, நிதிஷ்குமார், சாகர், இவங்கெல்லாம் விளையாடும்போது சுனில், பர்வேஸ் பன்ஸ்வால், லிஸ்ட் போட்ட அலி சமாதினு ஒருத்தர் வந்திருக்காரு, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர். அவர்கிட்ட வந்து அவர்கிட்டலாம் எதிர விளையாடும் போதெல்லாம் இவரும் நிறைய கற்றுப்பார். அது ரொம்ப முக்கியம். எடுத்தோன்னே 7 தான் வேணும்னா எதுக்கு 20 பிளேயர் எடுத்துக்கிட்டு 7 பிளேயர் ஒன்று எடுக்கலாமே. எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பெரிய பெரிய கோச் எல்லாம் மீட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அவர் கிடைக்கும். அண்ட் பெரிய கேப்டன்ஸு, ஓவர்சீஸ் பிளேயர்ஸு. இனிமேல் இந்த பையனோட ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும் ஸ்போர்ட்ஸில். ஸோ வாழ்த்துக்களை சொல்லிட்டு சுதில் தர்ஷனுக்கு welcome to Tamil தலைவா சொல்லிட்டு தட்டுற தூக்கம் உன்னால் முடியும் தம்பி தம்பி. அதில் இன்னொரு உதாரணம் தான் அந்த சுதில் தர்ஷன். ரைட், உங்களுக்கு இன்னும் இவரை பற்றி ஏதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.